என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கமும். சக்தி சினி நியூஸ் சேனல் நேயர்களே, மத்திய அமைச்சராகிறார் anbumani ramadoss. இந்த தேர்தலில் கூட்டணி அமைச்சது அரசியல் சாணக்கியத்தனம்னு யாருக்குன்னா டாக்டர் ராமதாஸுக்கும் அன்புமணி ராமதாஸுக்கும் தான். அழகாக காயை நிறுத்தினாங்க, ஸ்டெபிளாக இருந்தாங்க. ஏடிஎம் கிட்ட பேசவே இல்லை. என்ன காரணம்னா, anbumani ramadoss ஏற்கனவே மத்திய அமைச்சராக இருந்தவர். அப்போ அவருடைய பீரியடில் மருத்துவத்துறை நல்ல மகத்தான முன்னேற்றத்தை கண்டது. இப்போ அவர் பார்லிமெண்ட்டில் எம்பியாக இருந்தாலும் அதிகமாக பேசுகிறதில்லை. ஏன்னா அமைச்சராக இருந்தவர்கள் எம்பியாக இருக்கும்போது பேச மாட்டாங்க, கொஞ்சம் கௌரவ குறைச்சலாக தான் கருதுவாங்க. அதுவும் anbumani ramadoss அதில் உச்சகட்டம். பாமகவுக்கும் வைகோவுக்கும் அரசியல் அந்தஸ்து கொடுத்தது யாருன்னா ஜெயலலிதா தான். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையவே கிடையாது. அதாவது எம்பி, எம்எல்ஏ, உள்ளாட்சி தேர்தல் வரைக்கும் பாட்டாளி மக்கள் கட்சியை ஜெயலலிதா ஆட்சியில் நன்றாக ஸ்திரமாக அடியூன்றி விட்டவர் டாக்டர் ராமதாஸ். எப்போவுமே அரசியல் கட்சி தொண்டர்கள் தலைவர்கள் மேலே பாசமாக இருக்கணும். சில காலத்தில் பதவியில் இல்லாமல் இருக்கலாம், ஆனாலும் நம்முடைய தலைவர் மூலம் நாம் நன்மை பெற்றோம் அப்படிங்கிறத அடிப்படையாக நன்றியோடு இருப்பாங்க. அதுதான் டாக்டர் கலைஞருடைய தோல்விக்கு பின் வெற்றி என்பதற்கு உதாரணமாக அமைந்தது. அதே மாதிரி நீண்ட இடைவெளிக்கு பின்னர் பாமக இப்போது ஒரு புதிய எழுச்சியை கண்டிருக்கிறது. பொதுவாக பாஜக மேலே ஒரு பழியை தூக்கி போடுவாங்க, அது மதசார்புள்ள கட்சி. நான் திமுக காரர்களை கேட்கிறேன், டாக்டர் கலைஞர் பாஜகவோட கூட்டணி வச்சிருந்தாரா இல்லையா? ஏன் முரசொலி மாறன் அமைச்சராக இருந்தாரா இல்லையா? டிஆர் பாலு அமைச்சராக இருந்தாரா இல்லையா? இந்த ராசாப்பைய அமைச்சராக இருந்தானா இல்லையா? ஏன்னு சொன்னேன்னா, அமைச்சராக தகுதி கொஞ்சம் கூட இல்லாதவர் ராசா. அதான் உண்மை. தான் வைத்த பதவிக்கு மற்ற அரசியல் கட்சி தலைவர்களை எப்படி பேச வேண்டும் என்பது தெரியாதவர் ராசா. ஆனால் பாமக தலைவர் ராமதாஸ் தன்னுடைய மகன் அன்புமணி ராமதாஸை மிகவும் மெச்சூரிட்டியோடும் ஃபில்டரோடும் வளர்த்திருக்கிறார். அன்றைக்கு நாம் உள்ளாட்சி தேர்தலில் இருந்தோம், அன்றைக்கு மத்திய மந்திரியாக இருந்தோம் என்பதையெல்லாம் கணக்கெடுத்து கொண்டு அந்த விசுவாசத்தோடும் பாசத்தோடும் டாக்டர் ராமதாஸ் மீது பாசத்தை வைத்திருக்கிறார்கள் பாமக தொண்டர்கள். அதில் எந்தவித கருத்து வேறுபாடும் இல்லவே இல்லை. இன்னும் சொல்லப்போனால் நாடாண்ட பரம்பரைன்னு சொன்னால் அது பாமக தான். அது வரலாறை படித்தவர்களுக்கு தெரியும். படை வீரர்களாக இருந்தவர்கள் வன்னியர்கள். ஆரம்பத்தில் தன்னுடைய கட்சியிலே திருமாவளவனை இணைத்தார். அதே போல் பட்டியல் இனத்தைச் சேர்ந்தவரை மத்திய மந்திரி ஆக்கினார். ஆனால் அவங்கெல்லாம் நன்றி கெட்டத்தனமாக நடந்து விட்டார்கள். வளர்த்து விட்ட ராமதாஸை ஏற்று கட்சி ஆரம்பித்தார் திருமாவளவன். ஆனால் மப்புக்கு சொல்லுவார், நான் ராமதாஸ் ஐயாவை பற்றி நான் பேசவே மாட்டேன், அவரை கரக்கரவாக பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லுவார். ஆனால் அவருடைய நோக்கம் பூராவும் பாமகவை ஏற்பது தான். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் கட்டுக்கோப்பாக தன்னுடைய கட்சியை வைத்திருந்த மட்டுமல்லாமல் கெட்டிகாரத்தனமாக ஏடிஎம்கேலையும் ராஜ்யசபா எம்பியை வாங்கிட்டார். அதுதான் ஒரு அரசியல்வாதிக்கு வேணும். எந்த சமயத்தில் எந்த கட்சியுடன் நமக்கு லாபம்னா அங்கே போகணும். அது டாக்டர் கலைஞர் வழி. அதே ஃபாலோ அப் தான் டாக்டர் ராமதாஸுக்கும். இன்றைக்கு எல்லோரும் ஏன் பாமக தலைவர் ராமதாஸும் அன்புமணியும் பாஜகவில் கூட்டணி வைத்துக் கொண்டார்கள் என்றால் ஒரே காரணம் இதுதான். ஒன்று, நீ ஜெயிக்க வேண்டும், இல்லைன்னா ஜெயிக்கிறவன் பக்கத்தில் இருக்கணும். எப்படியும் டிஎம்கே ஊழல் என்பது பாட்டாளி மக்கள் கட்சியுடைய கருத்து. எனவே திமுக கூட சேர முடியாது, அண்ணா திமுக சேர முடியாது. இப்போது பிரதமர் மோடிக்கு அடிக்கடி தமிழ்நாட்டுக்கு வருவதன் காரணமாக கொஞ்சம் பெர்சன்டேஜ் ஓட்டு அதிகமாக இருக்கிறது உண்மை. முன்னெல்லாம் ரத கஜ துரகபதாதிகளோடு தான் பிரதமர் மோடி வருவார். இப்போ அவரே தமிழ்நாட்டு மக்கள் தனக்கு கொடுத்த ஆதரவை பார்த்து ரோட்டில் நடக்க ஆரம்பிச்சிட்டார். அந்த அளவுக்கு இன்றைக்கு அதிமுகவை ஓரங்கட்டி விட்டு இரண்டாவது இடத்துக்கு முனைப்போடு முன்னேறி கொண்டிருக்கிறது பாஜக. கருத்து கணிப்பில் கூட 40க்கு 40 அதெல்லாம் சும்மா. இன்றைக்கு திமுகவில் கூட்டணி பலமான கூட்டணி தான், அதில் எந்த சந்தேகமுமே இல்லை. ஏன்னா 2 கம்யூனிஸ்ட் கட்சிகள், காங்கிரஸ், விடுதலை சிறுத்தை, கொங்கு வேளாளர் கட்சி, இருக்கிற எல்லா கூட்டணியிலையும் அதிகமான கூட்டணியை வைத்திருப்பவர் திமுக தான். ஆனால் பலவீனம் என்னென்னா கரப்ஷன். எதை எடுத்தாலும் கமிஷன். அதாவது மக்கள் சொல்கிறத பார்த்தா எல்லாவற்றிலும் என்ன லாபம், தங்களுக்கு என்ன லாபம் என்று பார்க்கிறார்களே தவிர மக்களுக்கு என்ன நன்மை என்று பார்க்கவில்லை என்பது தமிழ்நாட்டு மக்களின் கருத்தாக இருக்கிறது. அப்போ பார்த்தாரு, நாம் நிச்சயமாக அடுத்த பிரதமர் மோடி தான், அடுத்து மத்தியிலே பாஜக ஆட்சி தான் வரும், அதில் சந்தேகமே இல்லை. அப்போது நாம் பாஜகவோடு ட்ராவல் பண்ணுறது பெட்டர், பெஸ்ட் அப்படிங்கிற முடிவுக்கு வந்து பொறுமையாக இருந்து இன்றைக்கி ஏடிஎம்கேல கூட 10 சீட்டு கொடுக்க மாட்டாங்க. ஆனால் துணிஞ்சு பாஜக கொடுத்துருக்கிறதுன்னு சொன்னால் ஏன்னா ஒரு பெரிய ஹோப்பு உங்களுக்கு கிடச்சிருக்கு. சரத்குமாரை விடுங்க, அது இத்து போன கேஸ், அது போனியாகாத கட்சியை கொண்டு சேர்த்துட்டாரு. ஆனால் இன்றைக்கு பாஜகவுக்கு வலதுகரமாக திகழ்வது பாமகவுடைய சப்போர்ட். ஏன்னா சேலம், தருமபுரி அந்த பகுதியில் பூராத்துலேயுமே பாமகவுடைய ஓட்டர்ஸ் ஜாஸ்தி. அதுலேயே அவங்க வந்து பாஜகவை எந்த அளவுக்கு ஆதரிக்கிறார்கள்னு தெரியாது. ஆனால் பாமக ஆதரவு கொடுப்பதன் காரணமாக பாமகவுடைய ஓட்டர்ஸ் பூரா bjp ஓட்டர்ஸை மாறுவாங்க. எனவே தான் ஒரு நல்ல கணக்கு, நல்ல அரசியல்வாதி வந்து சரியான கணக்கு வைக்கணும். அந்த அடிப்படையில் நிச்சயமாக அடுத்த ஆட்சி பாஜக தான். ஏன்னா ஏற்கனவே anbumani ramadoss அமைச்சராக இருந்திருக்கிறார். அவர் தோத்தாலும் ஜெயித்தாலும் அவர் அமைச்சர். ஏனென்றால் தமிழ்நாட்டில் துணிச்சலாக வந்து எங்கள் கட்சி உங்களுக்கு ஆதரவு கொடுக்குறோம் அப்படின்னு வந்தாங்க பார்த்தீங்களா? அந்த ஒரு நன்றிக்காவது கண்டிப்பாக anbumani ramadoss அமைச்சர் ஆவார். அதுவும் பழையபடி பழைய இலாக்காவையே மருத்துவர் மந்திரியாகவே மத்திய அரசின் மத்திய அமைச்சராகிறார் anbumani ramadoss. ஏன்னா மோடி தன்னுடைய அருகிலே வைத்து அவருடைய பல்ஸை பார்த்து, அவங்க முகத்தை பார்த்து, இவர் எப்படி நம்மகிட்ட பழகுறாருங்கிறதெல்லாம் பார்த்து தான் அவர் முடிவெடுப்பார். அவரும் சாதாரணமான ஆள் இல்லை. எனவே இது நடக்கும். நம்ம வந்து எப்படியும் ஒரு 3 மாதத்தில் இந்த நல்ல செய்தியை நாம் அன்றே சொன்னோம் அப்படின்னு சொல்கிறதுக்கான வாய்ப்பு 100க்கு 100 கிடைக்கும். நேரில் அரசியலில் யதார்த்தமான உங்கள் கருத்துக்களைத்தான் நான் இதில் பதிவிட்டிருக்கிறேனே தவிர என்னுடைய கருத்து என்பது இல்லை. எப்போவுமே நாம் வந்து ஒரு நல்ல பத்திரிகையாளர் நேயர்களுடைய கருத்தை தான் பிரதிபலிக்கணும். அதைத்தான் நான் பிரதிபலிக்கிறேன். சக்தி சினி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.